நான் 108 ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறேன். இன்றைக்கி துறையூரில் எடப்பாடி கூட்டம் போட்டிருந்தாரு. அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி MSK மண்டபத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கால் வந்தது, அழைப்பு வந்தது. அவரை காப்பாற்றுறதுக்காக போனோம் நாங்கள். எங்களை அந்த பொதுமக்களாக பப்ளிக்கை திரண்டு இருந்தவங்க, எதுக்காக வந்த, யார் ஃபோன் பண்ணா உங்களுக்கு, நீ எப்படி இங்கே வரலாம், எங்கள் கூட்டத்தை கலைக்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தாக்கி வண்டியை எல்லாம் சேதாரம் பண்ணிட்டாங்க. போன எங்களையும் என்னையும் என் கூட வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி அவங்க தாக்குனதுனால நெஞ்சு வலி எடுத்து கை வலி எடுத்துருச்சு. அதனால் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டோம். எங்களை காப்பாற்ற போன எங்களுக்கே இந்த நிலமைன்னா பொதுமக்களுக்கெல்லாம் என்ன நிலமை இருக்கும்னு தெரியல. இந்த அரசாங்கம் எதுக்காக இப்படி பண்ணுது, என்ன உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அவங்க டெக்னீஷியன் அவங்களே வந்து ஷாலு கோட்டு எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணையும் வெளியில் பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணுக்கும் கன்சீவாக இருக்காங்க, வேறு 8 மாதமாக இருக்காங்க. அவங்களையும் பிடிச்சி தகாத வார்த்தையில் திட்டி அவங்களையும் பிடிச்சி எல்லாம் வெளியில் டோரை பிடிச்சி இழுத்து வெளியில் இழுத்து அந்த பொண்ணுக்கும் நெக் பெயின் எடுத்து ஷோல்டர் பெயின் எடுத்து அவங்களும் முடியாமல் படுத்துருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒரு வீடியோ காட்டினேன், அதை பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாரும். அந்த வீடியோ பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது குற்ற பின்னணியை கொண்டவங்க தலைவராக வந்தால் இந்த மக்களுக்கு சமூகத்துக்கு என்ன மாதிரி ஆபத்து ஏற்படும் என்பது தான் இப்போ நீங்கள் இந்த பார்த்த வீடியோக்கான அந்த ஆதாரங்கள். எதை வச்சு ஏன் அப்படி ஆபத்து ஏற்படுகிறது என்றால், ஒரு தலைவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அவ்வளவும் முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகள். ஏன்னா அந்த தலைவர் நல்லது சொன்னாக்க அதை அப்படியே பின்பற்றக்கூடிய தொண்டர்கள், கெட்டது சொன்னாலும் அப்படியே பின்பற்றுவார்கள். தலைவர்னு வரும்போதே அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் அவங்கள பின்பற்றுறாங்க, அந்த அவங்க தலைவர் வார்த்தை வாயிலிருந்து வர வார்த்தைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகள், அந்த தலைவருக்கு எவ்வளவு பொறுப்புணர்வு இருக்க வேண்டும் என்று இந்த நிகழ்வு, இன்னைக்கு நடந்த அந்த நிகழ்வு தான் சாட்சியாக வந்து நிற்கிது. எதனால் அந்த தலைவர் குறித்து இப்படி பேசுறேன்னா, 4 நாளைக்கு முன்னாடி நம்மளே காணொலியை பண்ணியிருக்கோம். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாருங்க. வேலூர்ல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்புல அந்த சுந்தரா டிராவல்ஸ பஸ் தூக்கிக்கிட்டு நகர்வலம் வராரு நம்ம சிலுவம்பாளையம் palanisamy அவர்கள். அந்த நகர்வலம் வரும்போது மக்கள் எல்லாம் சந்திச்சு அவர் வந்து கூட்டங்கள் போடுவது வழக்கம். அப்படி கூட்டம் போடும்போது அங்க வந்து ஆம்புலன்ஸ் வந்துருக்கு. ஆம்புலன்ஸ் வந்ததை பார்த்துட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுறாரு. நான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போற இடத்துக்குலாம் வந்துட்டு இருக்கிறீங்க, இனிமே இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஆள் இல்லாம வந்தா அந்த டிரைவரை பேஷண்டாக்கி அதே ஆம்புலன்ஸில் அனுப்பி விட்டுருவேன் என்று கொலை மிரட்டல் விட்டார் 4 நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு என்ன ஆனது நிலைமை? அவர் கொலை மிரட்டல் விட்டதை அவர் என்ன சொன்னாரோ அதை வந்து இன்னைக்கு அவங்க தொண்டர்கள் செஞ்சு காட்டிட்டாங்க. எதனால குற்ற பின்னணி உள்ள தலைவர்கள் என்று சொன்னேன்னாக்க, தலைவர் என்று சொன்னேன்னா, அவருடைய ட்ராக் ரெக்கார்டு, செலுவம்பாளையம் palanisamy யோட ட்ராக் ரெக்கார்டு வச்சு தான் நான் சொல்றேன். அவர் ஆரம்ப கட்டத்திலேயே அந்த வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், அவர் வந்து ஒரு கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டு அதிலிருந்து தப்பிச்சு வந்து தலைமறைவாகி வந்து அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சி தலைவரானாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன். நான் சொன்னது மட்டும் இல்லை, அவருடைய தம்பி, அவர் கூட உடன் பிறந்த தம்பி, அவரு சொல்றாரு அவருடைய குணாதிசயங்கள், அவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவர் என்று அவருடைய உடன் பிறந்த தம்பி சொல்றாரு. அதையும் காட்டுறேன் பாருங்க.
சார், இவளை பொறுத்தளவு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள பழி வாங்குவார்.
ம். ம்.
உதாரணம் சொன்னால் நிறைய சொல்லலாம்.
சொல்லுங்களேன் உதாரணம்.
நான் ஒன்று முதல் உதாரணம் நான் என்னைய.
அப்பதானே உங்களை
அடுத்தது வந்து சேலம் எம்பி கண்ணன் அவர் அடுத்து செல்வ கட்சி விட்டு நிற்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்தார்.
ஆ. ம்.
அப்புறம் செங்கோட்டையன் குடும்பத்தில் கொண்டு போய் அம்மாட்ட பெட்டிஷன் கொடுக்க சொல்லி செங்கோட்டையனை வந்து பின்னாடி சொன்னார்.
ம்.
செங்கோட்டை இவர் ஒரு காலத்தில் ரொம்ப ஹெல்ப் பண்ணார்.
ம்.
மந்திரி செங்கோட்டையன் இருக்கார் கோபி, அவருக்கு துரோகம் பண்ணார்.
ம். ம்.
அடுத்தது சசிகலா அம்மா, அதுவும் எல்லா உலகமே தெரிஞ்சுது.
ம். ம். ராவணனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
வந்து சசிகலா அம்மா தான் நம்ம அமைச்சர் முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
ஆமாம்.
இப்போ அந்த அம்மாவுக்கு மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க?
பாத்தீங்களா? 1-2 உதாரணம் தான் காட்ட முடிஞ்சது பாருங்க. அவர் யார் யாரை சொல்றாருன்னா, யார் யார் கூட அவர் வந்து துரோகம் பண்ணாருன்னா, அவருடைய கேரக்டர்ஸே என்னன்னாக்க, அவருடைய தம்பி சொல்றாரு, யாரெல்லாம் அவருக்கு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு அவர் துரோகம் பண்றது தான் அவருடைய பேசிக் கேரக்டர். அவருடைய அடிப்படையான குணாதிசயம் என்னன்னாக்க, நல்லது செய்யறவங்களுக்கு கெடுதல் பண்றது தான் அவருடைய குணாதிசயம். அப்படிதான் எனக்கு அவருக்கு அவங்க தம்பிக்கே அவர் வந்து கெடுதல் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அதே போலதான் பல பேரை உதாரணம் சொல்றாரு. முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமி அவருக்கு வந்து உதவி பண்ணாரு, அவருக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு. இங்கேயே ஒரு 2-3 சேலம் மாவட்டத்திலேயே ஒரு 2-3 பேரை மீன் பண்றாரு, அவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க. செல்வ கணபதி, டிஎம் செல்வ கணபதிக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அவர் கட்சியிலிருந்து நீக்கிற வேலையை பார்த்தாரு. அதே போல அவர் சிஎம் ஆனது எப்படி ஆனாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ட்ராக் ரெக்கார்டு முழுசுமே அவர் வந்துட்டு இவர் ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், மக்களுக்கு நன்மை சேவை செய்யறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு வார்த்தை கூட அவரை பற்றி யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. அவர் துரோகி தான் என்பது. அப்போ ஒரு துரோகியா இருக்கிறவங்க எப்படி துரோகியால மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் சொல்லுங்க? கனவுல கூட அவரால் வந்து நல்லதுன்ற வார்த்தையவே அவரால் நினைச்சு பார்க்க முடியாது என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண வச்சது. ஆம்புலன்ஸ் டிரைவரு துறையூர்ல இன்னைக்கு திருச்சியில துறையூர்ல நடந்திருக்கு. அவர் பேட்டி கொடுத்தாரு பாத்தீங்கல்ல. அவர் என்ன பேட்டி கொடுத்தாருன்னா, அந்த கூட்டத்துல எடப்பாடி palanisamy அட்டன் பண்ண கூட்டத்துல ஒருத்தர் 108க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, மயங்கி விழுந்துட்டாங்க, வந்து கூட்டிட்டு போங்க என்று ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதுக்காக மீட்டுட்டு போறதுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அப்போ கூட்டிட்டு போக வரும்போது அவங்கள வந்து அடிச்சு அந்த வேனெல்லாம் துன்புறுத்தி டிரைவர் அடிச்சிட்டாங்கன்னு, இன்னொன்று டெக்னீசியன், அவங்க ஒரு நர்ஸு, 8 மாத கர்ப்பிணியா இருக்கிறவங்கள அடிச்சு அவங்க கழுத்து வலி தலைவலின்ட்டு அவங்களும் அட்மிட்ல இருக்காங்க. கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருந்திருந்தா அந்த தலைவர் அப்படி பேசியிருக்க மாட்டார். அரசியல் காரணங்களுக்கு பேசினாருன்னு வச்சுக்குவோம், அதை பத்தி அப்புறம் பேசலாம். ஆனா இதுல உயிர் விஷயத்துல அரசியல் காரணங்களை சொல்லக்கூடாது இல்லையா, பேசக்கூடாது இல்லையா? அந்த தலைவர் மக்கள் மீது அன்பு இருந்தா அப்படி ஒரு வார்த்தையை பேசியிருக்க மாட்டார். அவரு தான் அப்படி பேசிட்டாரு. அவங்க தொண்டர் தலைவன் சொன்னோன்ன தொண்டர்கள்லாம் அடிக்க பாய்ந்தாங்கல்ல. அந்த பொண்ணு கர்ப்பிணி பெண்ணு தானே. கர்ப்பிணி பெண் என்றும் பாராம நீங்க வந்து கொலைவெறி தாக்குதல் அந்த பொண்ணை போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கிறீங்கன்னா மனித தன்மையா இதெல்லாம்? கொஞ்சமாவது இரக்கம் இருக்கா அவங்க கிட்ட? சரி, அவங்க கிட்ட இரக்கம் இல்லாம மனித தன்மை இல்லாம எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டீங்க. இதுக்கு காரணக்கர்த்தா சிலுவம்பாளையம் palanisamy. இன்னொன்னு அவங்க வந்து என்ன காரணம் சொல்றாங்கன்னாக்க, திமுக அரசாங்கம் வேணும்னே பண்றாங்க என்று சொல்றாங்க. இதுல எது உண்மை பொய் என்று பார்வையாளராக இருக்கக்கூடிய நமக்கு தெரியாது. இருந்தாலும் நடந்த சம்பவத்தை வச்சு நம்ம பேசலாம். அதுக்கு அமைச்சர் வந்து பதில் சொல்லிட்டாரு. இவர் உண்மையிலேயே அவர் போற கூட்டங்களுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வருது, தொந்தரவு பண்றாங்க, ஆளுங்கட்சி வந்து அவரை கூட்டம் நடத்த விடாமல் தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு இவர் உணர்ந்தாருனாக்க, எந்த இடத்துல இவர் கூட்டம் போட்டிருக்கணும்? ஒரு தனியா ஏதாவது ஒரு கிரவுண்ட் எடுத்து மீட்டிங் போட்டு அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸ் போய் டெய்லியும் போய் போய் கூட்டம் நடத்த முடியாம தொந்தரவு பண்ணியிருந்தாக்க இவர் சொல்றதுல நியாயம் இருக்கு என்று நம்பலாம். ஆமா, இவரும் நியாயமா தானே சொல்றாரு, ஆளுங்கட்சி தான் தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படி பண்ணல. ஆம்புலன்ஸ் போற ரோட்ல இவங்க வந்து கூட்டம் போடுறாங்க. இவர் கூட்டம் போடுறதே சரி, மெயின் ரோட்ல கூட்டம் போடுறாங்க, இவர் சுந்தரா டிராவல்ஸை தூக்கிட்டு வர்றாரு. போலீஸும் அரசாங்கமும் ஒரு எதிர்கட்சி தலைவர் பெர்மிஷன் கேட்கறாங்க, அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு போயிருவாங்கன்ற நம்பிக்கையில தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. எப்படி 5000 பேருக்கு மேல கூட்டங்கள் சேருவாங்க? அப்படி இருக்கும்போது இவங்க வந்துட்டு அரசாங்கம் வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய சிலுவம்பாளையம் palanisamy க்கு ஒத்துழைச்சி கூட்டம் நடத்தி அனுமதி கொடுத்தால் அது முறையாக பயன்படுத்தி நடத்தி ஆளுங்கட்சி மேல வீண் பழி. அந்த இவர் போற ரோட்ல வாகனமே ஆம்புலன்ஸ் கூட போகக்கூடாதுன்னா அந்த ஏரியாவில் ஒருத்தர் சீரியஸா இருக்காங்க, அதனால போறாங்க. அந்த ஏரியாவில எல்லாம் கூட இல்லை, அவர் அட்டன் பண்ண மீட்டிங்லேயே ஒருத்தர் மயங்கிட்டாங்கன்னு கூப்பிட போறாங்க. 108ஓட கடமை என்ன? ஃபோன் பண்ணா அடுத்த நிமிஷம் அவங்க போய் பேஷண்ட்டை பிக்கப் பண்ணிட்டு வந்து உயிரை காப்பாற்றணும்.
இது சாதாரண வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய சின்ன பிள்ளைங்களுக்கு, 18 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். டிராஃபிக் ரூல்ஸே அதுதான், ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிடணும் என்பது டிராஃபிக். மனிதாபிமானம் உள்ள அந்த சின்ன பசங்க கூட வழிவிட்டு ஆம்புலன்ஸுக்கு நிற்கும் போது இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், இவர் தலைவர் தானா, எப்படி இவர் வந்து இத்தனை பதவிகளை இத்தனை முறை எம்எல்ஏவா இருந்து இவர் பதவிக்கு வந்தாரு அப்படிங்கிறதே ஆச்சரியம். இப்படி ஒரு கொடூர குணம் கொண்ட ஒரு நபர் எப்படி இத்தனை முறை வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. அப்படி இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு கூட வழிவிட சொல்லி விடாம நீ உன்னை அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருவேன்னு நீ சொன்னதை அப்படியே ஆட்டு மந்தைகள் கூட்டம் மாதிரி உன் தொண்டர்கள் ஃபாலோ பண்றாங்கன்னாக்க எவ்வளவு புத்திசாலி, எவ்வளவு அறிவாளியா இருக்காங்க பாத்தீங்களா? கொஞ்சம் கூட யோசிச்சாங்களா அந்த தொண்டர்கள்? இன்னைக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அட்மிட்ல இருக்கு. அப்படியே ஆளுங்கட்சி அவங்க தான் தூண்டி விட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை கூட்டம் நடத்த விடாம பண்றாங்கன்னா அந்த கோணத்திலேயே வரலாம். அதுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவருங்க என்ன பண்ணுவாங்க? ஆளுங்கட்சி தானே நீங்க வந்து அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை தானே நீங்க பண்ணணும். ஆதாரத்தோட நிரூபிக்கணும்ல. கோர்ட்டுல போய் கேட்டு அப்ளை பண்ணி இந்த மாதிரி நான் பிரச்சாரம் பண்ற இடத்துக்கு எனக்கு பின்னாடி இந்த ரோடு இருக்குது, இந்த ரோட்டு வழியா போய் கூட நீங்க பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்திருக்கலாம், அல்லது எனக்கு முன்னாடி அந்த ரோடு இருக்கு, அந்த ரோட்டு வழியா கூட போயிருந்திருக்கலாம். ஆதாரங்களோட கோர்ட்ல சப்மிட் பண்ணி ஆளுங்கட்சி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடையூறு ஏற்படுத்துது, அதுக்கு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கு உரிய தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி நீங்க கோர்ட்டுக்குள்ள போயிருந்திருக்கணும். ஒரு அரசாங்கத்தை எதிர்க்கணும்னா எதிர்கட்சியா இருக்கிற நீங்க வந்து நியாயம் வாங்கணும்னா கோர்ட்டுல தானே வாங்கணும். இப்படி பாவம் அந்த அப்பாவிகளை நம்ம பிள்ளையா இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம துடிக்க மாட்டோம். உயிரை காப்பாத்த போனோடனே நீ வந்து சீரியஸ் ஆக்குறன்னா எத்தனை உயிர்களை அவங்க காப்பாத்திருப்பாங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை நீ வந்து அடிச்சு போடுறன்னா என்ன மனித தன்மை? இது ஒரு பார்வை. ஆளுங்கட்சியே பண்ணியிருந்தாலும் அந்த அந்த இதுக்கு நான் வந்துட்டேன். சரி, இன்னொரு வழியிலையும் பண்ணியிருக்கலாம். நீங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சி மேல பழிய போடணும் என்பதற்காக வேணும்னே கூட நீங்களே அந்த டிரைவர் சொல்றாரு, கூட்டத்துல மயங்கி விழுந்துட்டாங்க, வந்து பிக்கப் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்ப நீங்களே கூட பிளான் பண்ணி ஆம்புலன்ஸை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம், ஆளுங்கட்சி மேல கெட்ட பேர் உண்டு பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்களே ஒவ்வொரு மீட்டிங்லயும் ஆம்புலன்ஸ் டிரைவரை ஃபோன் பண்ணி வர வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டிராமா பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? இவ்வளவு தரம் கெட்ட அரசியல் பண்றீங்க, அதையும் செய்ய மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? ஏன்னா நேத்து தான் 2 நாளைக்கு முன்னாடி மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அண்ணா அவர்கள் வந்து சொன்னார், ஆம்புலன்ஸ் போற ரோட்ல நீங்க மீட்டிங் போட்டுட்டு ஆம்புலன்ஸ் வர வேணாம்னு சொன்னா என்ன அர்த்தம், என்ன நியாயம்னு சொல்லி அவர் கேட்டார். உங்களுக்கு ஏன் ஆம்புலன்ஸை பார்த்து அவ்வளவு பயம் என்று கேட்டார். தலைவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை எதையுமே கேர் பண்ணிக்காம நீங்க இப்படி ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சு போடுறீங்கன்னாக்க என்ன சொன்னீங்க? மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். உங்ககிட்ட இருந்து தான் மக்களை மீட்கணும், தமிழ்நாட்டை மீட்கணும். உங்ககிட்ட நீங்க தான் இப்ப ஆபத்தானவங்களா இருக்கீங்க. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் கூட வழிவிட முடியாத, வழிவிடக்கூடாத ஒரு குற்ற பின்னணியிலிருந்து வந்ததுனால நீங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறீங்க. உங்ககிட்ட இருந்து தான் நாட்டை காப்பாற்றணும். ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய அந்த தகுதி அற்றவராக நீங்க தான் இருக்கீங்க. நீங்க உங்களால அதிமுக மாபெரும் கட்சி, 33 ஆண்டு கால ஆளுங்கட்சியாக இருந்த அந்த அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா பலவீனம் அடைஞ்சிக்கிட்டே போகுது. இதை நீங்க உணர்வீங்களோ உணரலையோ, சுய பரிசோதனை செஞ்சுக்குவீங்களா அது தெரியல. ஆனா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, உங்க சுயநலத்தால, உங்களுடைய மக்கள் விரோத போக்குனால அதிமுக தேஞ்சிக்கிட்டே போகுது. உங்களால ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பலமடையுதுன்னு வேணா நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த நிகழ்வை பார்க்குற மக்கள் உங்களை வெறுத்து தான் போவாங்க, உங்க மேல அன்பு வைக்கவே மாட்டாங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தா இன்னும் மக்களோட நிலை என்ன ஆகும்னு கடந்த 4 ஆண்டுல பார்த்தாச்சு. இதுக்கு மேலேயும் உங்களை மக்கள் நம்ப மாட்டாங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்து இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்துல எடப்பாடி palanisamy, சிலுவம்பாளையம் palanisamy யோட நிலைப்பாடு சரியா தவறா, இல்ல இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா என்று உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.